தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே திருச்சபைகளுக்குள்ளே பகுதி நேரமாய் ஊழியம் செய்கிற வாலிப பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். வேலை பார்த்து கொண்டு இல்லைன்னா வியாபாரம் பார்த்து கொண்டே ஊழியம் செய்கிற வாலிப பிள்ளைகள் உண்டு. சண்டே கிளாஸ் ஊழியம், திருச்சபையிலே ஊழியம், பாடல் பாடுகிற ஊழியம், ஆராதிக்கிற ஊழியம், கீபோர்டு போடுகிற ஊழியங்கள் என்று பல ஊழியங்களை செய்கிற வாலிப பிள்ளைகள் உண்டு. அது மாத்திரமல்ல, கிராம ஊழியம் செய்கிறவர்கள், மருத்துவமனையிலே போய் ஊழியம் செய்கிறவர்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. ஆதலால் இப்படிப்பட்ட ஊழியம் செய்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கர்த்தருக்கென்று உண்மையும் உத்தமமாய் செய்யும்படியாகவும், தங்களுக்கு கிடைக்கிற நேரங்களிலே மன உற்சாகமாய் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படியாகவும், பரிசுத்தத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்து பிதாவானவர் கொடுக்கிற கனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே பகுதி நேரமாய் ஊழியம் செய்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஊழியத்தின் மீது வாஞ்சையை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. தொடர்ந்து அவர்கள் அதிலே பெருகத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. பரிசுத்தத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் பயத்தோடும் ஆண்டவரே கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய அவர்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் செய்கிற ஊழியங்களிலே அநேக ஆத்தும அறுவடைகளை பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. மன உற்சாகமாய் அவர்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய நீர் அவர்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு நன்றி செய் செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா ஜெபத்தோடும் ஆயத்தத்தோடும் ஆண்டவரே அப்பா ஊழியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை கர்த்தர் நடத்துங்கப்பா. உமக்கு ஊழியம் செய்வா செய்ய செய்யும் பொழுது ஆண்டவரே பிதாவானவர் கொடுக்கிற அந்த கனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்து உயர்த்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.